அருமையான பாரம்பரியமான மணக்க மணக்க ஒரு kadugu குழம்பு. ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kadugu குழம்பு. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சுல்லுன்னு ஒரு குழம்புங்க. பாரம்பரியமான kadugu குழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு எடுத்து வச்ச பொருட்கள் பார்த்திங்கன்னா வத்த மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மூணு ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், kadugu வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புளி நல்ல ஒரு எலும் பெரிய எலுமிச்சம்பழம், இது நார் நீக்கி கொட்டை நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மெயினாக இதுக்கு தேவை சாம்பார் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், ஒரு தக்காளி இல்லாத ஒரு அருமையான குழம்பு. இப்போ பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு kadugu வறுத்து எடுத்துக்கலாம். kadugu வெடிக்கணும். நல்லா kadugu வெடிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகுலாம் சடசடன்னு பொரிஞ்சிருச்சு இல்லைங்களா? இப்போ நம்ம இதை ஆற வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம அரைக்க தான் போகிறோம். ரொம்ப ஈஸியாக குழம்பு, சத்துள்ள குழம்பு. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகு மூணு ஸ்பூன் மிளகு, சின்ன ஸ்பூன் எடுத்துருந்தேன். மிளகு லைட்டாக வதக்கிட்டு இருக்கும்போது நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கட்டும். இப்போ மிளகு வதங்கிருக்கு. இப்போது நம்ம ஒரு ஸ்பூன் சீரகம், இதோடு பார்த்திங்கன்னா வெந்தயம் நல்லா கருக விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்துடலாம். இதே கடாயில் வத்த மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்க்குறதால பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கருக விடாமல் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக கல்லுப்பு. இது வறுத்தாச்சு. புளி பெரிய லெமன் சைஸு புளி, இது ஏற்கனவே ட்ரையான புளி தான், அதனால் நான் லேசாக வறுத்துக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சாம்பார் வெங்காயம், ஒரு நாலு சாம்பார் வெங்காயம், ஒரு ஒரு நாலு பூண்டு சேர்க்குறேன். இது நம்ம அரைக்கிறதுக்கு தான்.
கொஞ்சம் லேசாக எண்ணெய் சேர்த்து வதக்கி கொடுங்க. இது கொஞ்சம் லேசாக வதங்கினா போதும். இப்போ எல்லாம் வதங்கியாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துட்டு பாருங்கள், இதோடு சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஆறட்டும், வெயிட் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மண்சட்டி வச்சுருக்கேன். ஒரு மூணு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் நிறைய எண்ணெய் இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு நாலு நாள் வரைக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. பழசுப்பட பழசுப்பட தான் இது அருமையாக இருக்கும். இப்போ இதை நல்லா காயட்டும். நம்ம kadugu கா வெந்தயம் தாளிச்சிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து காயுது. இப்போ பார்த்தீங்கன்னா kadugu சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் kadugu, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் வெந்தயம். இப்போ பார்த்தீங்கன்னா kadugu, கருவேப்பிலை, சீரகம், வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இருக்க சாம்பார் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய். வெங்காயம் வதங்கினோன்னா நம்ம பூண்டை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் பூண்டையும் சேர்த்துக்கோங்க. பெரிய பல் பூண்டுங்க, மலை பூண்டு. அதை வந்து பாதியாக நான் நறுக்கி வச்சுருக்கேன், நீட்டாக கீறியிருக்கேன். கொஞ்சம் நம்ம அரைச்சிருக்கோம். நல்லா இது வதங்கி வரட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கினோன்னா நம்ம இந்த அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சாம்பார் வெங்காயம் வெந்தாச்சு. இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க, போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்ச விழுதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
மிக்சி அளந்தால் தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் அந்த குழம்பு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம கொதிக்க விடலாம். உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. நான் சொன்ன காரம் எல்லாம் லிமிட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும், பார்க்கலாம். எண்ணெய் லேசாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. நல்லா எண்ணெய் முழுசாக பிரிஞ்சு வரட்டும். அப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக குழம்பு தயாராகிடுச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது. மணக்க மணக்க பாரம்பரியமான கடுகு குழம்பு தக்காளி இல்லாமல் ஈஸியாக செஞ்சிடலாம். செய்முறையும் ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.